Welcome back to my channel. NEET result வந்துருச்சு. எலெக்ஷன் ரிசல்ட்டோட வந்து நீட்டோட ரிசல்ட் வந்துருச்சு. ஒரே ரொம்ப சந்தோஷம். இந்த தடவை வந்து எல்லா ஸ்டூடெண்ட்டுமே வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. போக மார்க் சூப்பர். எல்லாத்தோட எஃபர்ட் வந்து இந்த தடவை வந்து என்ன செஞ்சிருக்கீங்க, நீட்டில் நல்ல மார்க் வாங்கியிருக்கீங்க. இது வந்து சந்தோஷமா நீட்டில் வந்து மார்க் எடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யார் யார் வந்து நீட்டில் எலிஜிபிள் ஆனீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அது போக சார் மார்க் அதிகமாயிருச்சு, ஸோ இப்போ வந்து எனக்கு மெடிக்கல்ல சீட் கிடைக்குமா, நீட்டோட கவுன்சிலிங் ப்ராசஸ் என்ன சார், இதை பற்றி நிறையா வீடியோஸ் இல்லை சார், நீங்கள் கொஞ்சம் நிறையா பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி சார் நீட்டோட கவுன்சிலிங் ப்ராசஸ் பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக வந்து இது பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நீட்டில் வந்து எழுதின அனைவருக்கும் அதே மாதிரி எலிஜிபிலிட்டி ஆன அனைவருக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னொரு சந்தோஷமான செய்தி வந்து போன தடவை ஒரு சென்டம் எடுத்தவங்க ஒரு 2 பேர் தான் வந்து இருந்தாங்க. பட் இப்போ தமிழ்நாட்டிலே வந்து 7 பேர் இருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ். இருந்தாலும் வந்து அவங்களுடைய நேம் நான் மென்ஷன் பண்ணுறேன். சையத் ஆரிஃபின் யூசுப், ஷைலஜா எஸ், ஆதித்யா குமார் பாண்டா, ஸ்ரீராம், ராஜனீஷ், ஜெயந்தி பூர்வஜா, ரோஹித், சபரீஷன். 7 பேருமே வந்து டாப் 100க்குள்ள வந்திருக்கீங்க. எல்லாமே வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த 7 பேர் மட்டும் கிடையாது, எலிஜிபிலிட்டி ஆன எல்லாத்துக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரைட் சார், இந்த தடவை வந்து எல்லாருமே வந்து நல்ல மார்க் வாங்கிட்டாங்க. நம்மளுக்கு வந்து சீட் எப்படி சார் கிடைக்கும் சார், கவுன்சிலிங்னா என்ன, எந்தெந்த மாதிரி அப்ளை பண்ணலாம், இந்த மாதிரி வந்து நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கான கவுன்சிலிங் ப்ராசஸ் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், எந்தெந்த மாதிரி அப்ளை பண்ணணும், எத்தனை இடத்துல அப்ளை பண்ணணும், அதுக்கான ஒரு ஸ்மால் ஒரு கிளான்ஸ் வீடியோ அடுத்தடுத்து அடுத்து வந்து உங்களுக்கு NEET counselling பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நீட்டுக்கு அப்புறம் வந்து மொத்தம் 2 டைப்க்கான கவுன்சிலிங் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று ஆல் இண்டியா லெவல் ஒரு கவுன்சிலிங்கு, இன்னொன்று வந்து state level counselling. All India level கவுன்சிலிங்னா இப்போ வந்து ரேங்க் இருக்குல்ல, ஆல் இண்டியா ரேங்க்கு, அது ப்ராரா வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா கவர்மெண்ட் காலேஜ்லேயும் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணலாம். 15% புரியுதா? 15% சீட்டு வந்து நீங்கள் எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் 15% சீட் வந்து ஆல் இண்டியா ரேங்க்ல வரலாம். அது வந்து நடத்துறது வந்து யாருன்னா MCC medical council committee தான் நடத்துறாங்க. இது ஒரு டைப்பு. இப்போ வந்து மொத்தம் வந்து இப்போ நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும்னா உங்களுக்கு ரெண்டு டைப்பான கவுன்சிலிங் இருக்கு. ஒன்னு என்னது, ஆல் இந்தியா லெவல்ல ஒரு கவுன்சிலிங், இன்னொன்று வந்து ஸ்டேட் லெவல்ல ஒரு கவுன்சிலிங். இப்போ வந்து நான் முதல்ல வந்து ஆல் இந்தியா கவுன்சிலிங் பத்தி சொல்லிடுறேன். ஆல் இந்தியா லெவல்ல இருக்கிற எல்லா கவர்மெண்ட் காலேஜ்லயும் 15%, புரியுதா? ஆல் ஓவர் வந்து இருக்கிற எல்லா கவர்மெண்ட் காலேஜ் இந்தியாவில் இருக்கிறதுல 15% வந்து ஆல் இந்தியா ரேங்க்ல எடுத்தவங்க அப்ளை பண்ணலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 15% வந்து நீங்க ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்க கவர்மெண்ட் காலேஜில் அப்ளை பண்ணலாம். இது ஒண்ணு. இது யார் நடத்துறா? மெடிக்கல் கவுன்சிலிங் கமிட்டி நடத்துறாங்க. ரைட். இந்த மெடிக்கல் கவுன்சிலிங் கமிட்டியில வந்து வேற என்னென்ன நீங்க அப்ளை பண்ணிக்கலாம்னா, ஒன்னு ஆல் இந்தியா கவர்மெண்ட் காலேஜ்ல இருக்க எல்லா 15%க்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜ்னு ஒன்று இருக்கு போனா, அது ரொம்ப top college. Armed force medical காலேஜ்னு ஒன்று இருக்கு. அதுக்கும் வந்து நீங்க இதுல தான் அப்ளை பண்ணணும், எம்சிசில தான் அப்ளை பண்ணணும். இவங்க வந்து டிக் அடிச்சுட்டு இவங்ககிட்டயே ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இவங்க மறுபடியும் வந்து அரித்மெட்டிக் ஒகேஷனல் இதெல்லாம் வைப்பாங்க. புரியுதா? அதுவும் வந்து நீங்க எங்கே அப்ளை பண்ணணும்னா எம்சிசில தான் அப்ளை பண்ணி நீங்க வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸ்க்கு டிக் அடிக்கணும். ஆர்ம்டு ஃபோர்ஸ்க்கு டிக் அடிச்சிட்டீங்கன்னா அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்க தனியா வந்து ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி வைப்பாங்க. எபிலிட்டி, லாஜிக்கல் இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் வைப்பாங்க. அதுல பாஸ் பண்றவங்க ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜில் சேரலாம். ரொம்ப நல்ல காலேஜ் இது. வந்து நிறைய பேர் அப்ளை பண்றது இல்ல தமிழ்நாட்டில் வந்து. நீங்க அப்ளை பண்ணுங்க. லாஸ்ட் இயர் 600க்கு மேல இருந்தா கிடைச்சிரும். இந்த தடவை கட் ஆஃப் கூடி இருக்கு. மினிமம் வந்து ஒரு 650க்கு மேல இருக்கிற, 625க்கு மேல இருக்கிறவங்களாம் கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. One of the best college. அடுத்தது டீம்டு யூனிவர்சிட்டி. பிரைவேட் காலேஜஸ் வேற, டீம்டு யூனிவர்சிட்டி வேற. புரியுதா? இப்ப டீம்டு யூனிவர்சிட்டி அதான் எஸ்ஆர்எம், சவிதா, ராமச்சந்திரா, அமிர்தா, இதெல்லாம் என்னது? Deemed universities. இந்த டீம்டு யூனிவர்சிட்டிக்கெல்லாம் வந்து நீங்க வந்து அப்ளை பண்ணணும்னா எம்சிசில தான் அப்ளை பண்ணணும். புரியுதா? இப்போ நீங்க டீம்டு யூனிவர்சிட்டிக்கு நீங்க அப்ளை பண்ணணும்னா எங்க அப்ளை பண்ணணும்? எம்சிசில தான் அப்ளை பண்ணணும். இப்போ எம்சிசில யார் யார் அப்ளை பண்ணலாம்? ஆல் இந்தியா கவர்மெண்ட்ல 15% எடுக்க நினைக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜில் அப்ளை பண்ணலாம். போக டீம்டு யூனிவர்சிட்டி, டீம்டு யூனிவர்சிட்டி வேற, பிரைவேட் காலேஜஸ் வேற. அதுல ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. டீம்டு யூனிவர்சிட்டிஸ், ரைட். இவங்க எல்லாமே வந்து எம்சிசில அப்ளை பண்ணணும். அடுத்தது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல நடக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் கவுன்சிலிங், டாக்டர் எம்ஜிஆர் medical யூனிவர்சிட்டியில நடக்கிற அதுக்கு வந்து 85% வந்து என்னது கவர்மெண்ட் கோட்டா 37 மெடிக்கல் காலேஜ் இருக்கு. இந்த வருஷமும் நிறைய மெடிக்கல் காலேஜ் வருது. ஸோ அதனால வந்து உங்களுக்கு மெடிக்கல் சீட்ஸ் நிறைய இருக்கு. மார்க் ஒன்றுனால பயப்பட வேணாம். இந்த வருஷமும் மெடிக்கல் காலேஜ் நிறைய ஓப்பன் ஆக போகுது. ஸோ அதனால வந்து உங்களுக்கு சீட்ஸ் நிறையா இருக்கும். அதை பத்தி வந்து யாரும் ஒரி பண்ண வேணாம். ஏற்கனவே 37 மெடிக்கல் காலேஜ் இருக்கு. இந்த வருஷம் நிறைய மெடிக்கல் காலேஜ் வருது. அது போக வந்து 20 பிரைவேட் காலேஜஸ், புரியுதா? ஸோ இங்கே எப்படி கவுன்சிலிங் இருக்கும்னா 85%க்கு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 85% இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து உங்களுடைய கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி கவுன்சிலிங் நடக்கும். அது போக நம்ம பிரைவேட் காலேஜஸ்ல கவர்மெண்ட் கோட்டா. இப்போ இன்ஜினியரிங்ல எப்படி செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ், இப்போ வந்து கவர்மெண்ட் காலேஜ் பிரைவேட் காலேஜ்னு சொல்றோம்ல, 65% வந்து கவுன்சிலிங் இருக்குன்னு. அதே மாதிரி தான் 65% கவுன்சிலிங் வந்து 65% வந்து கவர்மெண்ட் கோட்டால தான் போக முடியும். இப்போ அதுக்கும் வந்து என்னது இங்கே தான் வந்து நம்ம இதில் தான் இருக்கணும். எது தமிழ்நாடு மெடிக்கல் அட்மிஷன் TNMAன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு மெடிக்கல் அட்மிஷன்ல தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். யார் யார்? 15%, சாரி 85% கவர்மெண்ட் சீட்டு போக வந்து பிரைவேட் காலேஜில் இருக்கிற கவர்மெண்ட் சீட்ஸ், புரியுதா? இவங்களும் அப்ளை பண்ணலாம். 37 கவர்மெண்ட் காலேஜஸ்க்கு 20 பிரைவேட் காலேஜஸ் இருக்கு. இவங்க எல்லாருமே இதில் தான் அப்ளை பண்ணணும். அது போக மேனேஜ்மெண்ட் சீட்ஸ், புரியுதா? இதே இதுல மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கும் நீங்க தனியா அப்ளை பண்ணலாம். ஸோ மேனேஜ்மெண்ட் சீட் எவ்வளோ இருக்கும்? 35% இருக்கும். அந்த 35%க்கு நீங்க என்ன செய்யலாம்? இதுல தான் அப்ளை பண்ணணும். ஏன்னா வந்து நீங்க கவர்மெண்ட் கோட்டா மார்க் கம்மியா இருக்கு, நான் பிரைவேட் காலேஜ்ல வந்து நான் மேனேஜ்மெண்ட் சீட்ல அப்ளை பண்ணணும்னா நீங்க என்ன செய்யலாம்? மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு அப்ளை பண்ணலாம். இது தமிழ்நாடு ஸ்டூடெண்ட் மட்டும் கிடையாது, த்ரூ அவுட் வந்து ஆல் ஓவர் இந்தியா பையங்களும் அந்த மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு போட்டி போடுவாங்க. ஸோ அதனால வந்து நம்ம ஸ்டூடெண்ட் என்ன செய்யலாம்? அதர் ஸ்டேட்ல இருக்கிற மெடிக்கல் காலேஜ்ல வந்து நீங்க என்ன செய்யலாம்? மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு அப்ளை பண்ணலாம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே என்ன செய்ய மாட்டீங்க, தமிழ்நாடு விட்டா நீங்க தாண்ட மாட்டீங்க. அதனால வந்து நீங்க அதர் ஸ்டேட்ல இருக்கிற மெடிக்கல் காலேஜுக்கும் அப்ளை பண்ணலாம் மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு. ஸோ அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அதனால வந்து இப்போ NEET counselling கூட சுமார் பிரீஃப் சொல்லிட்டேன். இனி அடுத்தடுத்த வீடியோல வந்து NEET counselling எப்படி இருக்கும், என்னென்ன கட் ஆஃப்க்கு எந்தெந்த காலேஜ் கிடைக்கும், ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து நம்ம பண்ணிடலாம், புரியுதா? ஏன்னா இந்த தடவை மார்க் கூட இருக்கறனால வந்து நம்ம லாஸ்ட் 2-3 வருஷம் கம்பேரிசன் பண்ணணும். போக வந்து ஒரு டென்டேட்டிவா வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், என்ன மார்க்குக்கு வரும்னு நம்ம ஒரு சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் சைமில்டேனியஸா வந்து இன்ஜினியரிங்கான கவுன்சிலிங்கான வீடியோவும் இருக்கும், மெடிக்கல் சம்பந்தமான வீடியோஸும் இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் ரெக்வஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி வந்து இப்போ நான் மெடிக்கல் கவுன்சிலிங்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவு என்னது, Like, comment, subscribe. என்னது? Like, comment, subscribe and bell button பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எந்த அட்மிஷன் இருந்தாலும் உங்களுக்கு நான் கைட் பண்ண ரெடியா இருக்கேன். என் பேர் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஏற்கனவே வந்து மேலே இருக்க நேம் இருக்கும், ஜாக்கிர் ஹுசேன். செல் நம்பர் 9842376822. உங்களுக்கு எந்த அட்மிஷன் டவுட் இருந்தாலும் எனக்கு எப்போ வேணுமானாலும் கால் பண்ணலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.